ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வாங்க நம்ம Fancy Kitchen இல் சூப்பரான ஒரு டிஷ் செய்யலாம். முட்டை பாலாடை. ரொம்ப பழைய காலத்து சாப்பாடு தான், டிஷ்ஷு தான். அதை வந்து நம்ம வந்து இப்போ புதுசாக செய்வோம். அந்த காலத்துலலாம் எங்கள் மாமனார் வீட்டில், மாமியார் வீட்டில், எங்கள் அம்மா வீட்டில் எல்லாம் செய்கிறது தான் கேரளா டிஷ் இது. ஆனால் கேரளா சைடு வந்து பச்சரிசியை ஊற வச்சு ஆட்டி இதை வந்து சுடுவாங்க. இப்போ நம்ம வந்து மைதா மாவில் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டு வரலாம். இது நம்ம ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரெண்டு தேங்காய் வந்து நான் திருவி எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு பெரிய தேங்காய் திருவி எடுத்து வச்சுருக்கோம். அதனால் கொஞ்சம் வறுத்துக்குவோம் இதை. அப்படின்னு பச்சையாக போட்டால் வச்சு சாப்பிட முடியாது. வந்து ஒரு நாள் காலையில் செஞ்சால் நைட் வரைக்கும் தாங்கும். அதுக்கு தான் கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கலாம். பச்சை தேங்காய் வந்தால் சளிச்சிரும். இது லைட்டாக கொஞ்சம் ஒரு அரை பதத்துக்கு வறுத்துக்குவோம். ரொம்ப மொறு மொறுன்னு வறுக்க வேணாம், ஒரு அரை பதத்துக்கு வறுத்துக்கலாம். அடுப்பில் சிம்மில் வச்சு ஒரு ஸ்பூன் கசகசா வறுத்துக்கலாம். பொரியட்டும். கசகசா பொரிஞ்சிருச்சு, வந்துருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தேங்காய் கூடையே போட்டுக்கலாம். அந்த கசகசா தேங்காய் கூடையே வறுத்த பருப்பையும் போட்டு கொஞ்சம் ஆற வச்சுக்குவோம். ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம சர்க்கரை போட்டு கலக்கணும். இது ஆறட்டும். நமக்கு அதுக்கு தேவையான மாவு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். கலக்கிக்கிட்டு வந்துடலாம். இது கொஞ்சம் முட்டையை ஒரு 3 முட்டை போட்டுக்கலாம். அரை கிலோ மாவு எடுத்திருக்கேன், மைதா மாவு. அரை கிலோ மாவுக்கு 3 முட்டை போடலாம். இல்லை கொஞ்சம் மாவு போடலாம். மாவு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம் மிக்சியில். எடுத்து வச்ச மாவை அப்படி கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்சிலே ஒவ்வொரு ஓட்டாக ஓட்டிக்கலாம். ஒரு சின்ன ஜாரை வச்சு ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 5-6 சின்ன வெங்காயம் போட்டு கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க.
இது பாருங்க, இந்த மாதிரி நைஸாக கொஞ்சம் அரைச்சிக்குங்க. இந்த கருவேப்பிலையும் வெங்காயமாக போட்டு அரைச்சிருக்கணும். இதையும் இதில் போட்டுக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், ஒன்று ரெண்டு அப்படி திப்பி திப்பியாக இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும், ஒன்று ரெண்டாக திப்பி திப்பியாக இருக்கணும். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூனு ஜீரகத்தூள் போடுறோம். ஒரு பிஞ்சு உப்பு போடலாம். இதில் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலக்கிக்கலாம். மாவும் கட்டி இல்லாமல் மிக்சியில் போட்டு அடிச்சுக்குங்க. அந்த காலத்துலலாம் வந்து பருப்பு மத்தில் போட்டு கீழே உட்காந்து காலுக்கு இடுக்கில் சட்டியை பிடிச்சிக்கிட்டு பருப்பு மத்தில் போட்டு கடைவோம். இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக மைதா மாவு போட்டு ஒவ்வொரு முட்டையாக உடச்சி ஊற்றி மாவை போட்டு கடைவோம். நல்லா கட்டி இல்லாமல் கடைஞ்சி அதுக்கப்புறம் அந்த வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் ஜீரகம்லாம் அம்மியில் வச்சு அரைச்சி இதெல்லாம் போடுவோம். இப்போ தான் எல்லாமே ஈஸியாக வந்துருச்சு மிக்சியில் போட்டு அடிக்க. எல்லாம் மாவையும் கைப்படாமல் போட்டு கலக்கி எதுவுமே கைப்படாமல் தயாராகிற டிஷ் இது. அதனால் ஈஸியாக போச்சு எல்லாத்துக்கும். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கலக்கிக்குங்க. அதை நம்ம எப்படி ஊற்றி எடுக்கிறதுன்னு பார்ப்போம். பாருங்கள், மாவு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் ஊற்றி எடுக்க நல்லாயிருக்கும். வாங்க, அதை எப்படி ஊற்றுறதுன்னு பார்ப்போம். வாங்க, அந்த தேங்காய் ஆறிடுச்சு. மாவு ரெடி ஆகிறதுக்குள்ள தேங்காய் ஆறிடுச்சு. இதில் நான் ஒரு 300 கிராம் ஜீனி போடுறேன். ஒரு தேங்காய்க்கு 150 கிராம் கணக்கு வந்துச்சு. ரெண்டு தேங்காய்க்கு ஒரு 300 கிராம் ஜீனி போடுறோம். லைட்டாக ஓரங்கள்லாம் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒவ்வொரு சொட்டு எண்ணெய் ஊற்றிக்கிங்க தோசைக்கல்ல. இப்போ மாவு வறுத்து ஊற்றுவோம். ஒரு கரண்டி மாவு வறுத்து ஊற்றிக்கிங்க. தோசைக்கல்லை பிடிச்சி இப்படி சுற்றி விடுங்க லேசாக. மறுபடியும் லைட்டாக அப்படி எண்ணெய் ஊற்றி விடுங்க. நிறையெல்லாம் ஊற்ற வேணாம், ஒவ்வொரு சொட்டு கொடுத்தா போதும். பாருங்க, ஒன்று அழகாக வந்துருச்சு. நான் ரெண்டாவது பேட்டம் ஊற்றிருக்கிறேன். நம்ம இப்படி தலைகீழ தான் திருப்பி போடணும். இங்கே பாருங்கள், இது உள்பக்கமாக இருக்குது, உள்பக்கமாக இருக்கிறது வெளிப்பக்கமாக இருக்குது. இதை வச்சு அந்த தேங்காய் வச்சு நம்ம வந்து சுருட்ட போகிறோம்.
இப்படி தேங்காய் வச்சு இப்படி சுருட்டையில் இந்த வெளிப்பக்கம் வந்து இப்படி வந்துடும். உள்பக்கம் இப்படி எடுத்து போட்டால் அழகாக அப்படி வந்து உளுந்துடும். இங்கே பாருங்கள், நம்ம தோசைக்கல்ல எடுக்க வேணாம், தோசை திருப்பியில் எடுக்க வேணாம். இப்படி கள்ளத்துக்கு இப்படி கவுத்து போட்டால் இப்படி வந்துடும் பாருங்கள். தண்ணியாக இருந்தால் உடஞ்சி வந்துடும், பிஞ்சிரும். அதனால தான் ரொம்ப தண்ணியாக வச்சக்கூடாது மாவை. பாருங்கள், மூணாவது இது ஊற்றுறேன். தோசைக்கல்ல எடுத்து லைட்டாக அப்படி திருப்பி விடுங்க, அழகாக வந்துடும். நிறைய எண்ணெய் ஊற்ற வேணாம், இப்படி ஒவ்வொரு சொட்டு ஊற்றினா போதும். இங்கே பாருங்க, அவ்வளோதான், போதும். நம்ம இதை எடுத்ததை மறுபடியும் அதே மாதிரி சுருட்டிக்கலாம். எங்கள் வீட்லேயும் அடிக்கடி இந்த முட்டை பாலாடை தான் செய்வோம். யார் கெஸ்ட்டு வந்தாலும் நாங்கள் செஞ்சு கொடுத்து சாப்பிட வச்சு ஆசை பார்ப்போம். இப்போ வர்றாங்க ஒரு கெஸ்ட்டு, அவங்களுக்கு தான் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. அவங்க சாப்பிட்றாங்க, அவங்க ஒப்பீனியனை நீங்கள் கேளுங்க. நாங்கள் வந்து மாப்பிள்ளை சாப்பாட்டுக்குமே இதுதான் ஃபஸ்ட்டில் இருக்கும், இந்த ஸ்வீட் தான் ஃபஸ்ட்டில் இருக்கும். அது அடிக்கடி செய்கிறது தான். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு முட்டை பாலாடை. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவங்க செஞ்சு கொடுங்க. டிஃப்ரெண்டான டிஷ்ஷாக இருக்குது. எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மற்றவங்களும் ஷேர் பண்ணி விடுங்க.
எடுத்து சாப்பிட்ற மாதிரி பண்ணு, அப்பதானே அவங்க டாடி வச்சிருக்கேன், நீ கடிக்கிற மாதிரி பண்ணு. அந்த பக்கம் அந்த பக்கம். இந்தா.
சொல்லுங்க.
அங்க பாரு பாரு, இஸ்தாவை பாரு. ஆமா.
இல்ல, உண்மையா நல்லா இருக்கு.